அல்பிரட் துரையப்பா முதல் அற்புதன் வரை அரசியல் தொடர் இருபத்தி இரண்டு. இலங்கை பிரச்சினை தமிழ்நாட்டு அரசியலிலும் செலுத்தத் தொடங்கியிருந்தது. ஜே ஆர் ஜெயவர்தன ஈவிரக்கமற்ற கொடிய மனிதராகவே தமிழ்நாட்டு மக்களால் கருதப்பட்டார். இனப்படுகொலை செய்திகளும் அடைக்கலம் தேடி தமிழகம் நோக்கிச் சென்ற அகதிகளின் சோகங்களும் தமிழக மக்களிடம் அனுதாப அலையை தோற்றுவித்தன. இந்த நிலையில் தமிழகத்தின் முக்கிய அரசியல் கட்சிகள் இலங்கை தமிழர் பிரச்சினை குறித்து உரத்து பேச ஆரம்பித்தன. இலங்கை தமிழருக்காக குரல் கொடுப்பது இன உணர்வை வெளிப்படுத்தும் அடையாளமானது. கலைஞர் கருணாநிதி உலகத் தமிழர் தலைவராக தன்னை கருத வேண்டும் என்பதில் விருப்பமுடையவர். இலங்கை தமிழர் பிரச்சினையிலும் கூடிய கரிசனை உடையவராக காட்டுவதற்கு அவர் முயற்சி செய்தார். எம்ஜிஆர் அதனை புரிந்து கொண்டார். கலைஞர் கருணாநிதியை முந்திவிட திட்டமிட்டார். எண்பத்தி மூன்று ஜூலை கலவரத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்த கலைஞர் தீர்மானித்தார். அதனை அறிந்து கொண்ட எம்ஜிஆர் தமிழக அரசு சார்பாக பொது வேலை நிறுத்தம் நடத்தி கலைஞர் கருணாநிதியை ஓரம் கட்டினார். தமிழக அரசியல் போட்டி இலங்கை தமிழர் பிரச்சினையிலும் எதிரொலித்தமைக்கு இது ஒரு சான்று மாத்திரமே. பல சம்பவங்கள் உண்டு, அவ்வப்போது அது சொல்லப்படும். இலங்கை தமிழ் தலைவர்கள் தந்தை செல்வா, தளபதி அமீர் போன்றவர்கள் கலைஞர் கருணாநிதியோடு அதிக நெருக்கமாயிருந்தார்கள். கலைஞரோடு புகைப்படம் எடுத்துக்கொண்டு அதனை இங்கே அரசியலாக்கி லாபம் தேடவும் தலைவர்கள் தவறியதில்லை. கூட்டணியின் கையில் இருந்த தலைமைத்துவம் போராளி அமைப்புகளிடம் சென்றுவிட்டதை கலைஞர் கருணாநிதி தெரிந்து கொண்டார். அதனால் போராளி அமைப்புகள் மத்தியில் தன்னோடு நெருக்கமாக கூடிய ஒரு அமைப்பை கலைஞர் தேடினார். புளொட் அமைப்பை எஸ் டி எஸ் சோமசுந்தரத்தின் மூலம் எம்ஜிஆர் வளைத்துக் கொண்டார். இபிஆர்எல்எஃப் கம்யூனிசத்தை நம்பும் அமைப்பாக கருதி அதனை கலைஞர் தவிர்த்து விட்டார். புலிகள் நெடுமாறனோடு நெருக்கமாக இருந்தார்கள். நெடுமாறன் அப்போது கலைஞருக்கு எதிராக அரசியல் நடத்தி கொண்டிருந்தவர். டெலோதான் பொருத்தமானதாகப்பட்டது. டெலோ தலைவர் ஸ்ரீ சபாரத்தினம் சந்திரகாசனோடு நெருக்கமாக இருந்தார். தந்தை செல்வாவின் மைந்தனான சந்திரகாசன் தான் அப்போது டெலோவின் ஆலோசகர் என்றும் கருதப்பட்டார். சந்திரகாசன் கலைஞருக்கும் அப்போது வேண்டப்பட்டவராக இருந்தார். சந்திரகாசன் மூலம் டெலோவுடன் தனது உறவை இறுக்கிக் கொண்டார் கலைஞர் கருணாநிதி. இதனை அறிந்த எம்ஜிஆர் டெலோ அமைப்பு மீது கசப்படைந்தார். அதனால் புளொட் அமைப்புக்கு எம்ஜிஆர் அரசின் உதவி சற்று அதிகமாகவே கிடைத்தது. தமிழ்நாட்டில் சட்டசபை உறுப்பினர்கள் தங்கும் விடுதியில் புளொட் அமைப்பினர் தங்கியிருக்க வசதி செய்து கொடுக்கப்பட்டது. எஸ் டி எஸ் சோமசுந்தரத்தின் அனுசரணையோடு பயிற்சி முகாம்கள் அமைப்பதற்கான இடங்களையும் புளொட் பெற்றுக்கொண்டது.
இதனால் எண்பத்தி மூன்று காலப்பகுதியில் ஆட்பலம், நிதிப்பலம் போன்றவற்றில் புளட் அமைப்பே முன்னிலையில் இருந்தது. ஈபிஆர்எல்எஃப் செயலாளர் நாயகம் பத்மநாபா நக்சலைட் என்று அழைக்கப்படும் தீவிர கம்யூனிஸ்ட் அமைப்புகளோடு தொடர்புகளை வைத்திருந்தார். இந்திய மத்திய அரசையும் சோவியத் யூனியனையும் தீவிரமாக எதிர்த்து வந்தன நக்சலைட் குழுக்கள். தலைமறைவாக இயங்கி வந்த நக்சலைட் குழுக்கள் பல பிரிவுகளாக சிதைந்து கிடந்தன. மக்கள் யுத்த குழு என்று அழைக்கப்படும் கோதண்டராமன் தலைமையிலான குழுவோடுதான் பத்மநாபா நெருக்கமாக இருந்தார். நிலப்பிரபு ஒருவரை கத்தியால் குத்திவிட்டு ஓடி வந்தார் நக்சலைட் குழு உறுப்பினர் ஒருவர். அவருக்கு சென்னையில் சூளைமேட்டில் இருந்த ஈபிஆர்எல்எஃப் அலுவலகத்தில் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது. நக்சலைட் குழுக்களோடு ஈபிஆர்எல்எஃப் தொடர்பு தெரிந்திருந்தமையினால் இந்திய உளவு பிரிவுகளும் தமிழக மாநில உளவு பிரிவுகளும் சந்தேக கண்ணோடுதான் நோக்கி வந்தன. ஈபிஆர்எல்எஃப் அமைப்புக்குள் பத்மநாபாவின் நக்சலைட் ஆதரவு நிலைப்பாட்டை சுரேஷ் பிரேமச்சந்திரன், மணி, குணசேகரன், ரமேஷ் ஆகியோர் விமர்சித்தனர். இந்திய பிரதிநிதியாக இருந்த சுரேஷ் பிரேமச்சந்திரன் இந்திய மத்திய அரசை விரோதிப்பது புத்திசாலித்தனமல்ல என்ற கருத்தை கொண்டிருந்தார். இந்தியாவிலிருந்து ஈபிஆர்எல்எஃப் ஒரு சஞ்சிகை வெளியிட்டது அப்போது. அதன் பெயர் ஈழமுழக்கம். அதற்கு ரமேஷ் பொறுப்பாக இருந்தார். சுரேஷ் பிரேமச்சந்திரனின் அனுமதியுடன் சோவியத் யூனியனை ஆதரிக்கும் கருத்துக்கள் ஈழமுழக்கத்தில் வெளியாகின. இந்திய அரசின் உளவு பிரிவுகளது சந்தேகங்களை தீர்க்க இது ஓரளவு உதவியது. இந்தியா ஒரு முதலாளித்துவ அரசு. அது தனது நலனுக்கு மாறாக ஈழத்தில் சோசலிச புரட்சி நடத்த ஒத்துழைக்காது என்பதே பத்மநாபாவின் கருத்தாக, நம்பிக்கையாக அப்போதிருந்தது. எண்பத்தி மூன்றின் ஆரம்ப பகுதியில் பத்மநாபா தமிழ்நாட்டிலிருந்து யாழ்ப்பாணம் திரும்பியிருந்தார். எண்பத்தி மூன்று ஜூலை கலவரத்தில் பத்மநாபா யாழ்ப்பாணத்தில் இருந்தார். தமிழ்நாட்டில் ஈபிஆர்எல்எஃப் வேலைகளுக்கு சுரேஷ் பிரேமச்சந்திரன் பொறுப்பாக இருந்தார். இயக்கங்களுக்கு பயிற்சி கொடுக்க இந்தியா முடிவெடுத்திருந்த விடயம் முதலில் டெலோவுக்கு தெரிய வந்தது. சந்திரஹாசனுக்கும் இந்திய ஆய்வு பகுப்பாய்வு பிரிவான ரோ அதிகாரி உன்னிகிருஷ்ணனுக்கும் இடையே நல்ல உறவு இருந்தது. அதனால் பயிற்சி வழங்குவதில் டெலோவுக்கு முன்னுரிமை கொடுக்க ரோ தீர்மானித்தது. பத்மநாபா, பிரபாகரன் ஆகியோர் அப்போது யாழ்ப்பாணத்தில் தங்கியிருந்தனர். டெலோ தலைவர் ஸ்ரீ சபாரத்தினம், புளொட் தலைவர் உமா மகேஸ்வரன் ஆகியோர் தமிழ்நாட்டில் இருந்தனர். டெலோவுக்கு முன்னுரிமை கொடுத்தாலும் புலிகள், புளொட், ஈபிஆர்எல்எஃப், ஈரோஸ் ஆகிய இயக்கங்களுக்கு பயிற்சி கொடுக்க ரோ முன்வந்தது. ஈரோஸ் அமைப்பு அப்போது மிகச் சிறிய இயக்கமாக சொற்ப உறுப்பினர்களோடு தான் இருந்தது. ஈபிஆர்எல்எஃப், புலிகள், டெலோ, புளொட் அமைப்புகள் போல பிரபலமாக அறியப்பட்ட அமைப்பாகவும் ஈரோஸ் அப்போது இருக்கவில்லை. இந்திய ஆயுத பயிற்சி என்பது ஈரோஸ் உயிர் வாழ கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் போலவே அமைந்தது. புலிகள் உட்பட சகல அமைப்புகளும் காலப்போக்கில் மறைந்து போகும். ஈரோஸ் மட்டுமே இறுதி வரை நின்று சோசலிச ஈழப் புரட்சியை நடத்தும் என்று தத்துவம் பேசிக்கொண்டிருந்தது ஈரோஸ். ஈரோசுக்கு இருந்த பரிதாப நிலை என்னவென்றால், அதனை தமிழக சோசலிசவாதிகளும் நம்பவில்லை, மிதவாதிகளும் ஆதரிக்கவில்லை, தீவிரவாதிகளும் ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. இபிஆர்எல்எஃப்க்கு சுறுசுறுப்பான இரண்டாம் கட்ட தலைமை ஒன்று இருந்தது. அதுவே அந்த அமைப்பின் மிகப்பெரிய பலமாக அமைந்தது. ஈரோசுக்கு இரண்டாம் கட்ட தலைமை இல்லாமல் இருந்தது அல்லது மிக பலவீனமாக இருந்தது. உதாரணமாக ஈரோஸ் தர்க்கீகம் என்றொரு பத்திரிகை வெளியிட்டது. பத்திரிகை மாதாந்தம் ஒழுங்காக வெளிவந்தது. பத்திரிகையில் உள்ள விடயங்கள் மட்டும் அதனை எழுதுவோருக்கு மட்டும் புரியும் வகையில் இருந்தது. தர்க்கீகம் என்றால் என்ன அர்த்தம் விளக்கம் சொல்லவே அவர்களுக்கு பக்கம் போதவில்லை. எனவே இந்திய ஆயுத பயிற்சி ஈரோசுக்கு உயிர்ப்பை கொடுக்கும் விதத்தில் அமைந்தது. பயிற்சிக்கு உடனே ஆட்கள் தேவை என்று கேட்டது ரோ. இந்தியாவில் இருந்த தலைவர்கள் உடனடியாக யாழ்ப்பாணத்திற்கு செய்தி அனுப்பினார்கள். உடனடியாக எவ்வளவு பேரை அனுப்ப முடியுமோ அனுப்பவும் என்றனர் தலைவர்கள். புலிகள் மட்டும் ஆட்சேர்ப்பில் நிதானத்தை கடைபிடித்தார்கள். வருபவரெல்லாம் வரலாம் என்ற பாணியில் புலிகள் ஆழ்திரட்டல் நடத்த முற்படவில்லை. டெலோ மினிபஸ் ஒன்றை வாடகைக்கு அமர்த்தி ஆள்பிடித்து திரிந்தது. இபிஆர்எல்எஃப் யாழ்ப்பாணத்தில் மட்டுமே நிதானமாக ஆழ்திரட்டலில் ஈடுபட்டது. பத்மநாபாவின் நேரடி உத்தரவு காரணமாக மட்டக்களப்பில் வருபவரெல்லாம் வரலாம் பாணியில் ஆழ்திரட்டல் நடத்தப்பட்டது. ஆயிரம் பேர் வேண்டுமென்று மட்டக்களப்பில் இருந்த முஸ்லிம் உறுப்பினர் ஒருவரிடம் தொலைபேசி மூலம் அறிவித்திருந்தார் பத்மநாபா. மட்டக்களப்பில் இருந்த இபிஆர்எல்எஃப் முக்கியஸ்தர்கள் அப்போது சிறையில் இருந்தனர். கட்டுப்பாட்டை விட உறுப்பினர்கள் கூட்டுத்தொகை மட்டுமே முக்கியமாக இருந்தது அக்கால பகுதியில். இபிஆர்எல்எஃப் புளட் ஆகிய அமைப்புகளை வடக்கு கிழக்கில் வழிநடத்திய இரண்டாம் கட்ட தலைமையினரின் அனுபவமோ கருத்துக்களோ தமிழகத்தில் இருந்த தலைவர்களால் கணக்கெடுக்கப்படவில்லை. சிறுகச் சிறுகச் சேர்த்து கட்டிய வீடு போல திட்டமிட்டு செயற்பட்டு ஒரு அரசியல் இராணுவ அமைப்பாக இபிஆர்எல்எஃப் வளர்ந்து கொண்டிருந்தது. ஜனநாயக சக்திகளும் இடதுசாரி சிந்தனையாளர்களும் இபிஆர்எல்எஃப் மீது நம்பிக்கை கொள்ள ஆரம்பித்தனர். தனியார் நிதி நிறுவனம் ஒன்றை நடத்தி கொண்டிருந்தவர் கேதீஸ்வரன். லாபம் தரும் தொழில். அவரை ஒரு நாள் சந்தித்தனர் மூன்று இளைஞர்கள். நீண்ட நேர விவாதம், பல நாள் கலந்துரையாடல். தனது தொழிலையெல்லாம் துறந்துவிட்டு இபிஆர்எல்எஃப் உடன் சங்கமித்தார் கேதீஸ்வரன். அந்த நேரத்தில் இது பெரிய காரியம். உறுப்பினர்கள் சேர்ப்பிலும் கட்சியை உருவாக்குவதிலும் இபிஆர்எல்எஃப் இரண்டாம் கட்ட தலைமை புதிய அணுகுமுறையை கடைபிடித்தது. தோழமை, கட்டுக்கோப்பு, விமர்சனம், சுய விமர்சனம் என்பவை மிகச் சிறப்பான தலைமைத்துவத்தை உருவாக்கி கொண்டிருந்தன. அந்த நேரத்தில் தான் ஆட்சேர்ப்பு இடியாக வந்தது. இயக்கத்தில் சேருவதற்கு தேவையான தகுதிகள் என்று கூறப்பட்டவற்றை எல்லாம் நிராகரித்துவிட்டு ஆட்கள் சேர்க்கப்பட்டார்கள். புலட்டமைப்பிலும் இதுதான் நடந்தது. எண்பத்தி மூன்று ஜூலை கலவரம் இயக்கங்களை நோக்கி இளைஞர்களை தள்ளியது. ஒரு பேரலை போல அவர்கள் இயக்கங்களை நோக்கி வந்தனர். அந்த அலையை எவ்வாறு சமாளிப்பது என்று தெரியாத இயக்கங்கள் அந்த அலைக்குள் மூழ்கிப் போயின. டெலோவை பொறுத்தவரை ஆட்சேர்ப்பில் கட்டுக்கோப்பு, அமைப்பு வடிவத்தின் புரட்சிகர தன்மை பற்றி எப்போதும் கவலைப்படவில்லை. எந்த இயக்கத்தில் சேருகிறோம் என்ற தெளிவு இல்லாமலேயே டெலோ, புளட், இபிஆர்எல்எஃப் இயக்கங்களில் பல நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் சேர்ந்தனர். உறுப்பினர் தொகையை பார்த்த தலைவர்கள் பிரமித்து போனார்கள். நாங்கள் எவ்வளவு பெரிய இயக்கமாகிவிட்டோம் என்று சுலபமான வளர்ச்சியால் மெய்மறந்தனர். இபிஆர்எல்எஃப் முகாமில் இருந்த ஒரு இளைஞர் தாளொன்றில் பிரபாகரன் வாழ்க என்று எழுதினார். பொறுப்பாளர் அழைத்து கேட்டார், தோழர் ஏன் இப்படி எழுதினீர்கள் என்று. உறுப்பினருக்கு பொறுப்பாளர் ஏன் இப்படி கேட்கிறார் என்று புரியவில்லை. உறுப்பினர் கேட்டார், ஏன் அவர்தானே எங்கள் இயக்கத்தின் தலைவர்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.